வணக்கம் தல ரசிகர்களே. Good Bad Ugly தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, உலகமெங்கும் கொடியை பறக்க விட்டிருக்கு. அஜித் சார் மாஸ் சம்பவம் பண்ணியிருக்கிற இந்த படம் ஏன் இவ்வளவு பெரிய வெற்றி? எந்த காட்சி உங்களை சிரிக்க வைச்சது, அழ வைச்சது, உற்சாகப்படுத்துச்சு? கமெண்ட்ல சொல்லுங்க. அஜித் சார உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. ஒரு தல ரசிகனா இந்த படம் பற்றி முழுசா பேச போறேன். மிஸ் பண்ணிடாதீங்க மாமே. இரட்டை மேற்கோள்குறி. Good Bad Ugly முதல் நாளில் தமிழ்நாட்டுல 28 முதல் 29.25 கோடி ரூபாய் வசூல் பண்ணி அஜித் சாரோட மிக உயர்ந்த தொடக்க வசூலை பதிவு பண்ணியிருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் 30.9 கோடின்னு சொன்னாலும் உண்மையா இது 28 முதல் 29.25 வரை கோடிதான். ஆனாலும் இது ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. சென்னையில் இரவு காட்சிகளில் 192 ஷோக்களில் 181 ஃபுல்ஃபில் ஆகியிருக்கு. இது ஒரு பாக்ஸ் ஆபீஸ் சுனாமி மாமே. தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, உலகளவிலும் இந்த படம் பட்டையை கிளப்பியிருக்கு. முதல் நாளில் உலகம் முழுக்க 51 கோடி ரூபாய் வசூல், வட அமெரிக்காவில் $600 இக்கு மேல் ஈட்டியிருக்கு. இது அஜித் சாரோட உலகளாவிய ரசிகர் பட்டாளத்தோட வலிமையை காட்டுது. கோயம்புத்தூர்ல கற்பகம் தியேட்டர்ல கூட்டம் அலைமோதுது, மதுரையில ரசிகர்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. இது ஒரு உண்மையான தல சம்பவம். ஆனா இது மட்டும் வெற்றிக்கு காரணமா? இல்லை மாமே. இந்த படம் ஒரு முழுமையான பொழுதுபோக்கு படம். அஜித் சாரோட மாஸ் தோற்றம், ஆதிக் ரவிச்சந்திரனோட பாப் கலாச்சார குறிப்புகள், GV பிரகாஷோட பின்னணி இசை, இவை எல்லாம் சேர்ந்து ரசிகர்களை தியேட்டருக்கு அடிமையாக்கியிருக்கு. இப்போ ஒரு சின்ன ட்விஸ்ட். இந்த படத்துல எந்த காட்சி உங்களை சிரிக்க வைச்சது? எது உங்களை உற்சாகப்படுத்துச்சு? அடுத்து பார்ப்போம். சரி, இப்போ படத்துல ரசிகர்களை சிரிக்க வைச்ச, அழ வைச்ச, உற்சாகப்படுத்தின முக்கிய காட்சிகளை பார்ப்போம். முதல்ல சிரிப்பு. ஒரு காட்சியில அஜித் சார் ஒரு ரிடையர்டு கேங்ஸ்டரா அவரோட மகன் அவரை ஒரு சின்ன பையனை மாதிரி டீல் பண்ணும்போது அஜித் சார் அந்த சீன்ல ஒரு சின்ன குழந்தை மாதிரி முகத்தை வைச்சு ஒரு டயலாக் பேசுவார். அப்பா, நான் பெரிய ஆளு மகனே. இது தியேட்டர்ல சிரிப்பு சத்தம் எதிரொலிக்க வைச்சது மாமே. யோகி பாபு சாரோட ஒரு சின்ன காமெடி சீனும் சேர்ந்து இது ஒரு முழுமையான சிரிப்பு அல்டிமேட்டம். அடுத்து ஒரு எமோஷனல் ட்விஸ்ட். இந்த படத்துல ஒரு அப்பா மகன் பாச காட்சி இருக்கு. அது ரசிகர்களை அழ வைச்சது. அஜித் சாரோட மகன் கடத்தப்படும்போது அவர் ஒரு ரிடையர்டு கேங்ஸ்டரா இருந்தாலும் ஒரு அப்பாவா மாறி அவரோட கண்ணுல இருக்கிற பயம், கோபம், அன்பு, இதை அஜித் சார் அப்படியே வெளிப்படுத்தியிருப்பார். என் மகனுக்கு ஏதாவது ஆச்சுனுவை உலகத்தையே எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவேன். இந்த டயலாக் சொல்லும் போது அவரோட கண்ணுல இருந்த அன்பும் கோபமும் ரசிகர்களை கண்ணீர் விட வைச்சது. IMDb ரிவ்யூல இதை டெண்டர் ஃபாதர் சன் மோமெண்ட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையாவே ஒரு எமோஷனல் பீக். இப்போ ஒரு மாஸ் ட்விஸ்ட். அஜித் சாரோட மாஸ் காட்சிகள் இல்லாம தல ரசிகர்களுக்கு படம் முழுமையடையுமா? ஒரு பிளாஷ்பேக் சீன்ல அஜித் சார் ஒரு கேங்ஸ்டரா மும்பையில ஒரு கொரியா மாஃபியா தலைவரோட சகோதரரை மீட்கிறார்.
இதுல ஒரு சர்ப்ரைஸ் அனிமேஷன் கதாபாத்திரமா ஜான்விக் வந்து அஜித் சாரோட பேக் டு பேக் நின்னு எதிரிகளை சுடுற சீன் இருக்கு. இது தியேட்டரை தெறிக்க விட்டது மாமே. அஜித் சாரோட சால்ட் அண்ட் பெப்பர் லுக், அவரோட மிரட்டலான பார்வை, GV பிரகாஷோட பின்னணி இசை, இது ஒரு முழுமையான மாஸ் மொமெண்ட். ரசிகர்கள் எழுந்து நின்னு ஆர்ப்பரிச்சதை பார்த்து எனக்கே கண்ணுல தண்ணி வந்துடுச்சு. இப்போ ஒரு சின்ன ட்விஸ்ட். இந்த படம் ரசிகர்களை மட்டும் இல்ல, பொதுவான பார்வையாளர்களையும் கவர்ந்திருக்கு. ஒரு சீன்ல அஜித் சார் ஒரு பைக் ஸ்டண்ட் பண்ணுவார். அது ஹாலிவுட் லெவல் ஆக்ஷனை ஞாபகப்படுத்துது. இதை பார்த்து ரசிகர்கள் மட்டுமல்ல, குழந்தைகள் கூட தியேட்டர்ல கைதட்டி ஆர்ப்பரிச்சாங்க. இந்த பைக் ஸ்டண்ட் சீன் அஜித் ரசிகருக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் ஒரு விருந்து. இன்னொரு ட்விஸ்ட், இந்த படத்துல அஜித் சார் மற்றும் த்ரிஷா கெமிஸ்ட்ரி செமையா இருக்கு. ஒரு சீன்ல அஜித் சார் த்ரிஷாவை பார்த்து ஒரு ரொமான்டிக் டயலாக் சொல்வார், நீ இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம். இது ரசிகர்களை ஒரு சென்டிமெண்டல் மூடுக்கு கொண்டு போயிடுச்சு. அஜித் சார் மற்றும் த்ரிஷா மேடமோட கெமிஸ்ட்ரி ஒரு மெலடி ஆஃப் கிரேஸ் மாமே. இப்போ உலகளாவிய ரசிகர்களோட ரியாக்ஷனை பார்ப்போம். வட அமெரிக்காவுல ரசிகர்கள் $600 க்கு மேல் டிக்கெட் வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய சாதனை. ஒரு ரசிகர் எக்ஸ்ல பதிவு பண்ணியிருக்கார், அதிகாலை 4 மணி PM ஷோவுக்கு போறேன், குட் பேட் அக்லி ஒரு பிளாக்பஸ்டர். இது உலக ரசிகர்களோட உற்சாகத்தை காட்டுது. மலேசியாவுல ஒரு ரசிகர் குழு தியேட்டருக்கு வெளியே அஜித் சாரோட கடவுட்டை வைச்சு பால் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது தல ரசிகர்களோட அன்பை உலகுக்கு காட்டுது மாமே. இப்போ ஒரு முக்கிய ட்விஸ்ட். இந்த படம் அஜித் சாரோட ஒரு மைல்ஸ்டோன். தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, உலகளவிலும் Good Bad Ugly blockbuster trending ஆகிறதுக்கு காரணம் இது ஒரு முழுமையான அஜித் சார் படம். மாஸ், எமோஷன், காமெடி, ரொமான்ஸ் எல்லாம் ஒரே படத்துல இருக்கு. அஜித் சாரோட சால்ட் அண்ட் பெப்பர் லுக், அவரோட மிரட்டலான பார்வை, ஒரு அப்பாவா அவரோட அன்பு, இது ஒரு தல ரசிகனுக்கு முழுமையான கொண்டாட்டம். தமிழ்நாட்டுல இருந்து வட அமெரிக்கா, மலேசியா வரை ரசிகர்கள் இதை ஒரு பண்டிகையா கொண்டாடுறாங்க. ஒரு தல ரசிகனா இந்த படம் எனக்கு ஒரு பெருமை மாமே. குட் பேட் அக்லி ஒரு உண்மையான பிளாக்பஸ்டர். இது அஜித் சாரோட மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்று. இனி வரும் நாட்களில் இது இன்னும் பல சாதனைகளை படைக்கும். அதை நாம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். இந்த படம் பற்றி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திப்போம் தல ரசிகர்களே.